ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிப்ரவரி 19ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வை பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி 17க்கும் நடப்பு நிகழ்வு நம்ம போட்டுட்டோம், பிப்ரவரி 19க்கும் போட்டாச்சு. பிப்ரவரி 18 எங்கேயோ காணோம். எங்கே காணோம்னா நம்முடைய எடிட்டிங் டீம் அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா 18ஆம் தேதிக்கு நடப்பு நிகழ்வு எடுக்கிறத தவிர்த்து 19க்கு எடுத்துட்டாங்க. அதனால் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு வருது, சரிங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி 19ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வை பார்க்க போகிறோம். 18க்கு தனியாக வீடியோ வருது, சரிங்களா? கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். சரி, பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நியூஸ் இருக்குது. எல்லாத்தையும் ஸ்கூல் புக் ரிலேட் பண்ணி பார்த்துருவோம், சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம பார்க்குற ஃபஸ்ட்டு நடப்பு நிகழ்வு, மணிப்பூர் மாநிலத்தில் மாநில அவசர நிலையை கொண்டு வந்துட்டாங்க. ஏகுமார், போன வாரம் தானே சொன்னேன், இதை வந்து எத்தனை தாவை பார்த்துருக்குறோம் அப்படின்னா இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நம்ம பழைய வீடியோவில் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, இந்தியாவில் அதிகபட்சமாக மாநில நெருக்கடி எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கும்னா, கேரளா மற்றும் பஞ்சாபில் 9 முறை அமுல்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்கோம். அதை நிறைய பேர் படிச்சுட்டு உடனே வந்து நம்ம கமெண்ட்டில் வந்து ஆன்சர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகபட்சமாக கேரளா மற்றும் பஞ்சாபில் 9 முறை அமுல்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. அது உண்மையான்னு கேட்டால் ஸ்கூல் புக்கில் பார்க்கும்போது அது உண்மை. ஆனால் கரண்ட்டில் பெண்ணாயிருச்சு, மணிப்பூரில் தான் அதிகமான முறை அமுல்படுத்தியிருக்காங்க, 11 முறை அமுல்படுத்தியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்கூல் புக்கை மட்டும் படித்தா பத்தாது, கரண்ட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்படி ஒரு கேள்வியை கேட்டு விட்டு நம்ம கேரளா மற்றும் பஞ்சாப்னு போட்டால் TNPSC அது தப்புன்றுவாங்க. சரி, அங்கே ஏன் அமுல்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். என்ன காரணம்? மைதேயி அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டியும் குகி அப்படிங்கிற கம்யூனிட்டியும் நாங்கள் தான் பழங்குடியினர் அப்படின்னு ஆளாளுக்கு சண்டை போட்டுட்ருக்காங்க. அதனால தான் மாநில நெருக்கடியை அமல்படுத்தியிருக்காங்க. சரி, இது சம்மந்தமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பில் புவியியல் பகுதியில் மணிப்பூர் அதை பற்றியும் சொல்லியிருக்காங்க. மணிப்பூரை பற்றி டைரெக்டாக சொல்லியிருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. மணிப்பூருக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு மியான்மார், இதை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம். 10ஆம் வகுப்பு புத்தகத்தை எடுங்க. அதில் வந்து என்ன பாடம், இந்தியாவின் சர்வதேச உறவுகள் அப்படிங்கிற பாடத்தை எடுங்க. பேஜ் நம்பர் 296. இதில் பாருங்கள், ஒரு மேப்பு கொடுத்துருப்பாங்க. இந்த மேப்பெல்லாம் பார்த்துக்கோங்கப்பா, இதையும் வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க. இது வந்து வங்கதேசம், இது வந்து மியான்மார். மியான்மார் வந்து முற்காலத்தில் பர்மா என்று அழைக்கப்பட்டிருக்குது. இந்த மியான்மாரோடு எந்தெந்த மாநிலங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னு பாருங்கள். அருணாச்சல பிரதேசம் 1, நாகாலாந்து 2, மணிப்பூர் வந்து 3, மிசோரம் 4. 4 மாநிலங்கள் மியான்மாருடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இதை வந்து முந்தைய தேர்வில் கேட்டிருந்தாங்க. அதாவது மியான்மரை பற்றி கேட்கல, அதாவது என்ன கேட்டிருந்தாங்கன்னா நேபாளத்தை பற்றி கேட்டிருந்தாங்க, இந்த சிக்கிமை பற்றியும் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. மியான்மரை பற்றி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? இந்தியா இரண்டாவது நீளமான எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு மியான்மார். அதாவது இந்தியாவோட அதிகமான பார்டரை பகிர்ந்து கொள்ளும் நாடு வங்கதேசம். எத்தனை கிலோமீட்ரு? அதையும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. குறைவான நீளத்தை பகிர்ந்து கொள்ளும் நாடு எது? அதுவும் எத்தனை கிலோமீட்ரு? இதையும் வந்து நீங்கள் கமெண்டில் போட்டு விடணும். நம்மளை ஃபாலோ பண்ணுற எல்லாருமே நீங்களும் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும், அப்போ தான் பாஸ் ஆக முடியும். சரிங்களா? நானே சொல்லிட்டு போயிட்டேன்னா நீங்கள் பாஸ் ஆக முடியாது, நீங்களும் ஒர்க் பண்ணுங்கள். 1989 வரைக்கும் பர்மா என்று அழைக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு தான் மியான்மார்னு மாற்றினாங்க. இந்தியாவுடைய 4 வடகிழக்கு மாநிலங்களாக இருக்கிற அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், முன்னதானே பார்த்தோம். 4 மாநிலங்கள் மியான்மாருடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இந்தியா தென்கிழக்காசியாவிற்குள் செல்வதற்கான நுழைவு வாயிலாக மியான்மர் இருக்கிறது. முக்கியமான பாயிண்ட்டுப்பா. இந்தியா தென்கிழக்கு ஆசியாவுக்குள்ளே நுழையணும்னா மியான்மார் வழியாக தான் உள்ளே நுழைய முடியும். அடுத்து இந்தியா வந்து மியான்மரில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக எதில் பண்ணியிருக்காங்கன்னா பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு, இந்த ரெண்டில் தான் வந்து ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ப்ராஜெக்டை வந்து இந்தியாவும் மியான்மரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ப்ராஜெக்டுன்னா கலடன் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டம், கலடன் மல்டி மாடல் டிரான்ஸ்போர்ட் அப்படி சொல்லுவாங்க. இதை எப்படி உருவாக்குவாங்கன்னா, இங்கே பாருங்கள், கொல்கத்தா ஊராக இருக்கா, இங்கேருந்து அப்படியே தரை வழியாக வந்துட்டு கப்பல் வழியாக என்ன பண்ணுறாங்கன்னா சிட்வேக்கு போகிறாங்க. சிட்வேலேருந்து அப்படியே உள்ளே என்ட்ராகி அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மியான்மருக்கு போகிறாங்க. இங்கே மியான்மர் இங்கே இருக்கு இல்லையா, இந்த மியான்மர்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா மிசோரம் போன்ற வடகிழக்கு மாநிலங்களுக்கு நம்ம ஈஸியாகவே என்ன பண்ணலாம்னா நம்ம போய்க்கலாம். ஏன்னா இப்படி நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நில வழியாக போகிறோம்னா நமக்கு வந்து நிறைய இடர்பாடுகள் இருக்குது. ஏன்னா மழையாக இருக்கும், ஃபுல்லாக மழையாக இருக்கும், அதை தாண்டி போகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்படி போனால் இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ப்ராஜெக்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்பாயின்மெண்ட்டுப்பா. 26வது புதிய தலைமை தேர்தல் ஆணையர் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. யார் அப்படின்னா திரு ஞானேந்திர குமார் அவரை நியமிச்சிருக்காங்க. அப்போ 25வது தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா திரு ராஜீவ் குமார். தேர்தலை பற்றி நம்ம முன்னாடி தான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம் நம்முடைய மெயின் சேனலில். தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நம்ம சிம்பிளாக நோட்ஸாக ரெடி பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா நம்முடைய மெயின் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை மெயின் சேனல் என்னன்னு தெரியாதுப்பா, நீ ஏன் லிங்க் கொடுப்பானாலும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். அதையும் கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
லிவ் இன், அதாவது லின் இன் போட்டாச்சு. இங்கே வந்து லின் இன் வருமா லிவ் இன் வருமா நமக்கு தெரியலையே. சரி, இதொன்று போடுவோம். லிவ் இன் வாழ்க்கை கட்டாய பதிவு அப்படின்னா என்னென்ன அப்படின்னா, அதாவது திருமணம் பண்ணாமல் சேர்ந்து வாழ்கிறாங்க இல்லைங்களா, அதை வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட பதிவு பண்ணணும் அப்படின்னு உத்தரகண்ட் மாநிலம் சொல்லியிருக்காங்கப்பா. என்ன காரணம் அப்படின்னா, பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்தியிருக்காங்க. சட்டப்பிரிவு 44 பொது சிவில் சட்டம் பற்றியது. இந்தியாவிலேயே முதல் முறையாக பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்திய மாநிலம் உத்தரகண்ட். ஜனவரி 27ஆம் தேதி அமுல்படுத்துனாங்க. இதெல்லாம் வந்து ஹைலைட்டான நியூஸ்ப்பா. இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சரி, இதில் வந்து பழங்குடியினருக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லாருமே பதிவு பண்ணணும். எந்த மதமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக திருமணம், விவாகரத்து எல்லாத்தையும் பதிவு பண்ணணும். அதே மாதிரி திருமணம் பண்ணாமல் சேர்ந்து வாழ்ந்தாலும் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி உத்தரகண்ட் கவர்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதை பொறுத்த வரைக்கும் இந்த லிவ்இன் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. பட்டு பொது சிவில் சட்டம் சரத்து என்னன்னு கேட்பாங்க, அமுல்படுத்திய முதல் மாநிலம் எதுன்னு கேட்பாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து இன்னொரு நம்ம நியூஸையும் பார்த்துடலாம். இந்த உத்தரகண்ட் அமுல்படுத்தினதை பார்த்துட்டு குஜராத் மாநிலம் திரு ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் அவர் தலைமையில் நாங்களும் ஒரு டீம் அமைச்சு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, பார்ப்போம். அடுத்த நியூஸை பார்க்குறோம். கடைசி நியூஸு, போபால் ஆலை கழிவுகள் சோதனை முறையில் எரிப்பு. அதாவது போபால் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு யூனியன் கார்பைடு அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி உற்பத்தி ஆலை இருந்திருக்கு. பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிக்கிற ஒரு ஆலை. இந்த ஆலை எங்கே இருக்குது? போபாலில் இருக்குது. போபால் என்னது? மத்திய பிரதேசத்துடைய தலைநகர் தான் போபால். அங்கே இருந்திருக்கு. இந்த கம்பெனியிலிருந்து 1984 டிசம்பர் 2ஆம் தேதி 3ஆம் தேதி மெத்தில் ஐசோசைனைடு அப்படிங்கிற ஒரு விஷவாயு வெளியே வந்துருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5500க்கும் மேற்பட்டவங்க இன்ஸ்டண்ட்டாக இறந்துட்டாங்க. லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்க. அந்த கம்பெனியை அன்னைக்கு இழுத்து மூடணும் தான், இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில், சாரி, அந்த மாநில உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்துச்சு. ஏப்பா 40 வருஷம் ஆகுது, இன்னுமே ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அந்த நீதிமன்றம் சொல்லிட்டு அந்த இடத்த வந்து உடனே க்ளீன் பண்ணணும், அங்கே இருக்கிற அந்த நச்சுத்தன்மை வாய்ந்த பொருட்களை கொண்டு போய் அது சேஃப்டியாக வந்து டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ஏற்றுக்கொண்டு 337 டன் அந்த கழிவுகளை இந்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற பீதம்பூர் அப்படிங்கிற பகுதிக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே கொண்டு போயிட்டு சோதனை முறையில் நாங்கள் இப்போ வந்து அங்கே வந்து அழிக்க போகிறோம், அது சக்ஸஸ் ஆனால் தான் வந்து இருக்கிறதையும் அழிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்லையும் சில தகவல் இருக்குது, அதை சேர்த்து பார்த்துடலாம். போபல் பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம், ஸோ அது தேவையில்ல. 9ஆம் வகுப்பில் என்ன பாடம்? பயன்பாட்டு வேதியியல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தில் வந்து சில முக்கியமான கதிரியக்க தனிமங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் இப்படி தான் கேட்பாங்க, அதாவது எந்த தனிமம் எதுக்கு பயன்படுது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நல்லா வாட்ச் பண்ணுங்கள்.
அயோடின் 131 ஒன்று இருக்குது. என்னது? அயோடின் 131. இது எதுக்கு யூஸ் ஆகுது? மூளையில் கட்டி இருக்கான்னு கண்டுபிடிக்க யூஸ் ஆகுது. தைராய்டு சுரப்பி சீர்குலைந்திருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க பயன்படுது. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து சோடியம் 24ன்னு ஒன்று இருக்குது. இது எதுக்கு பயன்படுது? ரத்தம் உறையிறதையும் இரத்த சுழற்சி சீர்குலைவு அதை கண்டுபிடிக்கவும் இதயத்துடைய செயல்பாடு, நல்லா பாருங்கள், இதயம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க சோடியம் 24 பயன்படுது. அடுத்து இரும்பு 59. இரும்பு 59 இரத்தச்சோகை நோயை குணப்படுத்தவும் கருவுறுதல் சம்பந்தமான குறைபாடுகளை கண்டுபிடிக்கவும் பயன்படுது. கோபால்ட் 60 புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுது. ஹைட்ரஜன் 3 மனித உடம்புல இருக்கிற நீரின் அளவை கண்டுபிடிக்க பயன்படுது. சரிங்களா? அடுத்து இன்னும் இருக்குது பாருங்கள். தங்கம் 198 புற்றுநோய் குணப்படுத்துறதில் பயன்படுது. அயோடின் 131 ஹைப்பர் தைராய்டிசம் மற்றும் புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுது. பாஸ்பரஸ் 32 இரத்த கோளாறு மற்றும் தோல் நோயை சரி பண்ண பயன்படுது. கோபால்ட் 60 புற்றுநோயை சரி பண்ண பயன்படுது. அதாவது நீங்கள் எதை படிக்கலைனாலும் சரி இந்த பயன்களை படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு மார்க்கு கன்ஃபார்ம்டு. சரிங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நடப்பு நிகழ்வை நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. நான் கேட்ட கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்டில் போட்டு விடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.